Twenty 20 உலகக்கிண்ணம் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. 20 நாடுகள் பங்கு பெற்றுகின்றன இம்முறை. அதிலே 15 நாடுகள் தங்களுடைய இறுதிக் குழாமை அறிவித்துவிட்டன. ஆனால் வருகின்ற ஜனவரி 31 வரை இந்த அணிகளில் மாற்றங்களை கொண்டு வரலாம். அறிவிக்காத 5 நாடுகளில் போட்டிகளை நடத்துகின்ற இலங்கையும் அடங்குகிறது. இலங்கையோடு அண்மையில் T20 சர்வதேச தொடர் ஒன்றை ஆடி இப்பொழுது ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக 3 போட்டிகளை ஆட காத்திருக்கின்ற பாகிஸ்தானும் அடங்குகிறது. இந்த 2 அணிகளை தவிர மேற்கிந்திய தீவுகள், ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் ஐக்கிய அமெரிக்கா ஆகிய நாடுகள் மட்டுமே தங்களுடைய அணிகளை அறிவிக்கவில்லை. இலங்கை அநேகமாக இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதலாவது T20 சர்வதேச போட்டிக்கு பிறகு தங்களுடைய அணியை உறுதிப்பட அறிவிக்கும் குழாம், 15 பேர் கொண்ட குழாமை அறிவிக்கும் என்று கருதப்படுகிறது. இதுக்கிடையில் அண்மை காலமாக Sri Lanka cricket கடைபிடித்து வருகின்ற ஒரு முக்கியமான விடயம், குழாமை உத்தியோகபூர்வமாக அறிவிக்காமல் முதலில் லீக் செய்து வெளியே பரவ விட்டு அபிப்பிராயங்களை எல்லாம் பார்த்து பரவலான ஆதரவு எதிர்ப்பு இரண்டு மனநிலைகளையும் பார்த்துவிட்டு அதற்கு பிறகு குழாமை உறுதி செய்வது. ஆனால் அண்மை காலமாக அப்படி குழாம் மாற்றப்பட்டதாக தெரியவில்லை. உத்தியோகபூர்வமற்ற குழாம் என்று சொல்லி ARV Loshan Sports மூலமாக நாங்கள் அறிவிக்கின்ற குழாம் கிட்டத்தட்ட அப்படியே உறுதிப்படுத்தப்பட்ட குழாமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று நான் உங்களுக்கு சொல்ல போகின்ற இலங்கையின் T20 சர்வதேச குழாம், இங்கிலாந்து அணிக்கு எதிராக ஆடப்போகின்ற 16 பேர் கொண்ட குழாமும் கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்டதாகவே இருக்கிறது. இந்த 16 பேரிலிருந்து யார் ஒருவர் நீக்கப்படுவார், இல்லாவிட்டால் யாராவது ஒரு சிலர் உள்ளே கொண்டு வரப்பட்டு சில பேர் வெளியே அனுப்பப்படுவார்கள் என்பது மட்டும்தான் இப்போது கேள்வி. இங்கிலாந்து அணிக்கு எதிராக இலங்கை ஆடப்போகின்ற 3 T20 சர்வதேச போட்டிகள் ஜனவரி 30, பிப்ரவரி 1 மற்றும் பிப்ரவரி 3 ஆகிய தினங்களில் ஆடப்பட போகின்றன. 31 இறுதி நாள் என்ற காரணத்தால் கடைசி 2 T20 சர்வதேச போட்டிகளில் ஆடுகின்ற வீரர்கள் அவர்கள் கிட்டத்தட்ட உலக கிண்ணத்துக்கு தெரிவானவர்களாக இருப்பார்கள். ஆனால் இப்பொழுது பாருங்கள், இந்தியா 5 T20 சர்வதேச போட்டிகளை நியூசிலாந்தோடு ஆடுகிறது. இந்த 5 போட்டிகளுக்கு பிறகு அவர்கள் தாராளமாக தங்களுடைய குழாமிலே மாற்றங்களை கொண்டு வரலாம். சில வேளைகளில் உபாதை காரணமாக 2 பேரை இந்தியா மாற்ற வேண்டியிருக்கும், திலக் வர்மா மற்றும் வாஷிங்டன் சுந்தர். இந்தியா இப்பொழுது ஒரு நாள் போட்டிகள் 3 ஆடிவிட்டு அடுத்து 5 T20 சர்வதேச போட்டிகளை ஆடப்போகிறது. தாராளமாக கால அவகாசம் எடுத்து தங்களுடைய அணியிலே மாற்றங்களை கொண்டு வரலாம். இலங்கை அவ்வாறு தான் இங்கிலாந்து அணிக்கு எதிராக முதலில் 3 T20 சர்வதேச போட்டிகளை ஆடி உலக கிண்ணத்துக்கு தெரிவாக அந்த வீரர்களுக்கு ஓய்வை கொடுத்து பிறகு ஒரு நாள் போட்டிகளை தாராளமாக ஆடியிருக்கலாம். இல்லாவிட்டால் அந்த 3 ஒரு நாள் போட்டிகளை மாற்றிவிட்டு 22, 24, 26 ஆகிய 3 திகதிகளில் கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் ஆடப்பட போகின்ற போட்டிகள், இந்த 3 போட்டிகளை மாற்றிவிட்டு அவற்றையும் T20 சர்வதேச போட்டிகளாக மாற்றி 5 T20 சர்வதேச போட்டிகள் கொண்ட தொடராக ஆடியிருக்கலாம். தாராளமாக பயிற்சி கிடைத்திருக்கும். இலங்கை வீரர்களை தெரிவு செய்வது இலகுவாக இருந்திருக்கும். காரணம், இப்போதைக்கு வீரர்கள் பேனாவினால் எழுதப்பட்டு உறுதிப்படுத்தப்பட்ட வீரர்கள் என்று நாங்கள் இந்த 15 பேரில் ஒரு 10 பேரை பார்த்தால் 5 பேர் இன்னும் சந்தேகத்துக்கிடமானவர்களாக இருக்கின்றார்கள். அவர்களை பென்சிலால் எழுதியிருப்பார்களா, இல்லாவிட்டால் இதுவரை எழுதப்படாமல் இடைவெளி விட்டிருப்பார்களா தெரியவில்லை தேர்வாளர்கள். எனவே எங்களுக்கு கிடைத்த ஒரு சில தகவல்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வதை எப்போதும் வழக்கம். நேற்று சனிக்கிழமை நேரலை வந்த வேளையில் இலங்கையின் ஒருநாள் சர்வதேச குழாம் இப்படித்தான் அமையப் போகிறது என்று சரித் அசலங்க தலைவராக உறுதிப்படுத்தப்பட்டு 16 பேர் கொண்ட ஒருநாள் குழாம் ஒன்று உத்தியோகபூர்வம் அற்ற முறையில் வெளியாகி இருக்கிறது. இதுதான் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும் என்று குறிப்பிட்டிருந்தேன். அநேகமாக செவ்வாய்க்கிழமை இந்த தகவல் வெளியாகும் என்று சொல்லியிருந்தேன்.
இப்போது எனக்கு கிடைத்திருக்கின்ற இன்னொரு தகவல், தனஞ்சய் டி சில்வாவும் இந்த குழாமில் சேர்க்கப்பட்டிருக்கிறார் என்பதுதான். நேற்று இந்த நேரலையில் நான் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே உங்களில் பல பேர் தனஞ்சய் டி சில்வா மற்றும் டில்ஷான் மதுஷங்க இரண்டு பேரும் இந்த குழாமில் கட்டாயமாக சேர்க்கப்பட வேண்டும் என்று சொல்கிறீர்கள். டில்ஷான் மதுஷங்கவை பொறுத்தவரையில் அவர் உபாதையிலிருந்து முற்றாக இன்னும் குணமடையவில்லை. அவருக்கு அந்த ஃபிட்னஸ் பிரச்சனை இருக்கின்ற காரணத்தால் அவர் இப்போதைக்கு மீண்டும் தேசிய அணிக்குள் வருவது சிரமமாக இருக்க போகிறது. ஆனால் தனஞ்சய் டி சில்வா T20 சர்வதேச குழாமில் தன்னுடைய இடத்தை உறுதிப்படுத்திக் கொண்டவர் இப்பொழுது ஒரு நாள் குழாமிலும் தெரிவு செய்யப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது. நல்லது. காரணம், அவரது துடுப்பாட்ட பாங்கு டெஸ்ட் போட்டிகளுக்கும் ஒரு நாள் போட்டிகளுக்கும் ஆகச் சிறந்ததாக இருக்கும் T20 சர்வதேச போட்டிகளை விட. ஆனால் கடைசியாக பாகிஸ்தான் அணிக்கு எதிராக நடந்த தொடரில் அவர் ஒரு சகலதுறை வீரராக அணிக்குள்ளே கொண்டு வரப்பட்டதாக தலைமை தேர்வாளரான பிரமோதய விக்ரமசிங்க சொல்லியிருந்தார். அதை நிரூபிக்கும் வகையில் ஓரளவு பந்தும் வீசியிருந்தார். இன்னும் அதிகமாக அவரிடமிருந்து பந்து வீச்சு தேவைப்படுகிறது. ஒரு போட்டி மழையினால் குழம்பியதாலும் இன்னொரு போட்டி ஓவர்கள் மட்டுப்படுத்தப்பட்ட போட்டியாக இடம்பெற்றதன் காரணமாக 12 ஓவர்கள் கொண்ட போட்டியாக இடம்பெற்ற காரணத்தாலும் எங்களுக்கு தனஞ்சய டி சில்வாவின் முழுமையான பந்துவீச்சு பிரதிகளையோ இல்லாவிட்டால் பந்துவீச்சு முயற்சிகளையோ எங்களுக்கு காண கிடைக்கவில்லை. எனவே இங்கிலாந்து தொடர் அதற்கான ஒரு வாய்ப்பாக அமையும் என்று தேர்வாளர்கள் கருதுகின்றார்கள். ஒரு நாள் குழாமில் 17 பேர் கொண்ட குழாம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுபோல T20 சர்வதேச குழாமில் முக்கியமான 2 மாற்றங்கள் செய்யப்பட்டு தகவல் கிடைத்திருக்கிறது. அந்த 2 பேர் இப்பொழுது இல்லாமல் போயிருக்கின்றார்கள் அணியிலிருந்து. அநேகமாக உலக கிண்ண குழாமிலும் அந்த 2 பேரும் இல்லாமல் போகலாம் என்பதுதான் தகவல். யார் அந்த 2 பேர்? ஒருவர் குசல் ஜனித் பெர்ரா, அவர் காலாவதியாகிவிட்டார், எக்ஸ்பைரி டேட் முடிந்துவிட்டது என்பதுதான் பொதுவாக சொல்லப்படுகிற விடயம். நான் ஒரு விடயத்தை அழுத்தமாக சொல்லியிருந்தேன். குசல் ஜனித் பெர்ரா போன்ற வீரர்கள் இலங்கை அணிக்கு பழைய மேட்ச் வினஸாக இருந்தவர்கள் குழாமில் கொண்டு வரப்பட்டால் 11 பேர் கொண்ட அணியிலே இடம்பெற வேண்டும். இல்லாவிட்டால் அவர்கள் குழாமிலே சேர்க்கப்படக்கூடாது. அதற்கு பதிலாக இளையவர் ஒருவரை கொண்டு வர வேண்டும். இவரை மாற்று வீரராக யாராவது ஒருவர் மோசமாக ஆடினால் அவருக்கு பதிலாக KJPயை உள்ளே கொண்டு வரலாம் என்ற நிலை வரவே கூடாது. ஒருவரை நாங்கள் வீணாக்குகிறோம், ஒரு இடத்தை வீணாக்குகிறோம், அதுபோல் அவரது மனோநிலையையும் அது பாதிக்கின்ற விடயமாக அமையும். இதை நான் தெளிவாக சொல்கிறேன். தேர்வாளர்கள் இப்போது தாமதமாகத்தான் அதை உணர்ந்திருக்கின்றார்கள் போல தெரிகிறது. அதே போல நுவான் துஷார் அண்மை காலத்தில் கிடைத்த வாய்ப்புகள் எல்லாம் வீணாக்கி விட்டார் என்று சொல்லப்படக்கூடிய அவரும் இப்பொழுது குழாமிலிருந்து நீக்கப்பட்டுகிறார். மதீஷ பத்திரன இறுதி மூன்றாவதாக இடம்பெற்ற பாகிஸ்தானுக்கு எதிரான T20 சர்வதேச போட்டியில் சிறப்பான முறையில் பந்து வீசியது அவரது இடத்தை உறுதிப்படுத்தியிருக்கிறது. அவரே போல ஸ்லிங்கர் பந்து வீச்சாளராக மதீஷவை விஞ்சிய அண்மைக்கால பெறுபர்களை வெளிப்படுத்தி அணிக்குள்ளே இடத்தை பிடித்துக் கொண்டிருந்த Thushara அதற்கு பிறகு கிடைத்த அண்மைக்கால வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்தவில்லை. எனவே இப்பொழுது குழாமிலிருந்து அவர் நீக்கப்பட்டிருக்கிறார். இந்த இரண்டு முக்கியமான மாற்றங்களோடு சேர்த்து சிங்கள ஊடகங்களில் ஒரு பரவலான தகவலோடு வெளியிடப்பட்டிருந்தது. வனிது ஹசரங்க சிங்கப்பூருக்கு போயிருக்கிறார். அவருக்கு தசைப்பிடிப்பு தொடர்ச்சியாக அந்த ஹாம்ஸ்ட்ரிங் உபாதை இருந்து கொண்டிருந்தது. எனவே இதற்கு சிகிச்சை பெறத்தான் போயிருக்கிறார் போல தெரிகிறது. எனவே அவருக்கு இங்கிலாந்து அணிக்கு எதிரான தொடரில் ஓய்வை கொடுத்துவிட்டு T20 உலகக்கிண்ண தொடரில் ஒரு முழுமையான ஃபிட்டான வனிதுவை நாங்கள் மறுபடி அழைக்கப் போகிறோம் என்று சொல்லி பல்வேறு தகவல்கள் வெளியாகி இருந்தன. ஆனால் விசாரித்து பார்த்த வகையில் அவர் சிங்கப்பூருக்கு ஒரு மருத்துவ விடயமாகத்தான் போயிருக்கிறார். ஆனால் அவரது உபாதை சம்பந்தப்பட்ட விடயமாகவோ கிரிக்கெட் உபாதை சம்பந்தப்பட்ட விடயமாகவோ அல்ல என்பதுதான் இப்பொழுது உறுதிப்படுத்தப்பட்ட செய்தி. வனிது அண்மையில் தான் தன்னுடைய பந்துவீச்சு திறனை மேலும் அதிகப்படுத்தி 150 விக்கெட்டுகளை வேகமாக வீழ்த்தியவர் என்ற சாதனையை படைத்து ரஷீத் கானின் சாதனையை பின்தள்ளி இப்பொழுது தரநிலையில் இரண்டாம் இடத்துக்கு உயர்ந்திருக்கிறார். எனவே இப்படிப்பட்ட சிறப்பான ஃபார்மில் இருக்கின்ற வனிது இன்னும் துடுப்பாட்டத்திலும் மிகச் சிறப்பான ஃபார்முக்கு வர வேண்டும். பழைய ஃப்ளோட்டர் வனிது போல எங்களுக்கு அடித்தாடக்கூடிய ஒருவராக வர வேண்டும். ஆனால் பந்து வீச்சு ஃபார்மிலே இப்படி சிறப்பாக இருக்கின்ற வனிது இந்த வேளையில் ஓய்வெடுத்துக் கொள்வது அவ்வளவு தூரம் பொருத்தமானதல்ல என்பது பல பேரது அபிப்பிராயம். என்னை கேட்டால் இலங்கையின் T20 சர்வதேச அணியிலே, உலகக்கிண்ண அணியிலே நிரந்தரமாக இடம் பிடித்துக் கொண்ட வீரர்கள் ஒரு சிலரை இந்த ஒரு நாள் தொடருக்கும் அதுக்கு பிறகு வருகின்ற இங்கிலாந்து அணிக்கு எதிரான T20 சர்வதேச தொடரின் ஒரு சில போட்டிகளுக்கும் ஓய்வை கொடுத்து வைத்திருப்பது நல்லது. ஒன்று, புதிய வீரர்களை பரீட்சைக்கும் எங்களுக்கு உதவும். அதே போல காயத்திலிருந்து இவர்களை காப்பாற்றவும் எங்களுக்கு உதவியாக இருக்கும். பத்தும் நிசங்க, வனிது ஹசரங்க, சரித் அசலங்க அண்மை காலமாக பெரிய அளவில் ஃபார்மை வெளிப்படுத்தவில்லை. தசுன் சாணக்கவும் இன்னும் சகடுதுறை வீரராக தன்னை வெளிப்படுத்தவில்லை. அந்த இரண்டு பேரும் ஆடட்டும். குசல் மெண்டிஸ் எங்களுக்கு அணியிலே உறுதி என்று சொன்னால் அவர் ஃபார்முக்கு ஓரளவு வந்துவிட்டார். எனவே அவருக்கு ஓய்வை கொடுத்திருக்கலாம். அப்படி ஒரு சில வீரர்கள் இப்பொழுது துஷ்மந்த சமையில் ஓய்விலே இருக்கிறார். அவர் ஒரு நாள் தொடரில் ஆட மாட்டார். ஆனால் T20 சர்வதேச தொடரில் சில வேளைகளில் அவர் குழாமில் சேர்க்கப்படலாம். ஓரிரண்டு போட்டிகளில் அவருக்கான ஃபிட்னஸ் வாய்ப்பு வழங்கப்படலாம். பார்த்தால் இலங்கையின் ஒரு நாள் குழாம் எங்களுக்கு திருப்தியாக தான் இருக்கிறது. பலமான குழாம் இது. 2027 உலகக்கிண்ணம் வரை அழைத்துச் செல்லப்படக்கூடிய குழாம். ஆனால் அதிலே பல பேர் T20 உலகக்கிண்ண அணியிலும் பெயரிடப்பட்டிருப்பதன் காரணமாக அவர்களை ஆட விடாமல் ஓய்விலே வைத்திருந்திருக்கலாம். 3 50 ஓவர்கள் கொண்ட போட்டிகளில் ஆடப் போகின்றார்கள், அதுவும் ஒன்று விட்ட ஒரு நாள் இடைவெளியில். எனவே உடல் களைத்து போகும் என்பது மட்டும்தான் எங்களது ஒரு சின்ன கரிசனை. தேர்வாளர்களும் அதுபோல் அணியிலே உள்ள விடயம் நன்றாக அறிந்த பயிற்றுவிப்பாளர்கள் மற்றும் மருத்துவத்துறை சேர்ந்தவர்களும் இது குறித்து எம்மை விட நன்றாக அறிந்திருப்பார்கள் என்ற அடிப்படையிலும் வீரர்களுக்கு இது பற்றி தெரிந்திருக்கும் என்ற அடிப்படையில் நாங்கள் இந்த விடயத்தை அவர்கள் பொறுப்பாக விட்டுவிடுவோம். இப்போது நாங்கள் அறிவிக்கப்பட உள்ள, நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிற, ஆனால் ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டினால் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட உள்ள அந்த இரண்டு குழாம்களையும் முழுமையாக ஒரு தடவை பார்த்து விடலாம். ARV Loshan Sports Facebook மூலமாக இதை ஏற்கனவே முற்கூட்டி பார்த்தவர்களுக்கு நிச்சயமாக பாராட்டுகள். நீங்கள் முற்கூட்டியே நான் சொல்லும் போது அந்த விடயத்தை அறிந்திருப்பீர்கள், உங்களுடைய கருத்துக்களையும் அங்கே பகிர்ந்திருப்பீர்கள். இப்போது நான் உங்களுக்கு இந்த காணொலி மூலமாக சொல்லுகின்ற கடமை. சரித் அசலங்க தலைமையிலான இலங்கை ஒருநாள் குழாமை பொறுத்தவரையில் பத்தும் நிசங்க, குசல் மெண்டிஸ், காமில் மிஷார, பவன் ரத்நாயக்க, சதீர சமரவிக்ரம, தனஞ்சய டி சில்வா, ஜனித் லியனகே, கமிந்து மெண்டிஸ், வனிது ஹசரங்க, துனித் வெல்லாலகே, மிலான் ரத்நாயக்க, அசித பெர்னாண்டோ, இஷான் மாலிங்க, பிரமோத் மதுஷான், மகேஷ் தீக்ஷண, ஜெஃப்ரி வெண்டசே ஆகியோர் அணியிலே இடம் பிடித்திருக்கின்றார்கள். இது தரமான ஒரு நாள் குழாமாக தான் தெரிகிறது. உள்ளூர் போட்டிகளில் சிறப்பாக பிரகாசித்த பல பேரும் அணியிலே இடம் பிடித்திருந்தாலும் நேற்று ஆரம்பித்த கழக அணிகளுக்கு இடையிலான மற்றொரு 3 நாள் போட்டியில் கால்ஸ் அணிக்காக மிக அபாரமாக ஆடி 100 ஓட்டங்களை கடந்திருக்கிறார் தினேஷ் சந்திமால். அவருக்கு இந்த ஒரு நாள் அணியிலே ஒரு வாய்ப்பை கொடுத்து பார்த்திருக்கலாம். ஒரு சில முக்கியமான T20 வீரர்களை கொஞ்சம் ஒதுக்கி வைத்து அவர்களுக்கு ஓய்வை கொடுத்துவிட்டு இப்போது ஃபார்மில் இருக்கின்ற ஒரு நாள் போட்டிகளுக்கான அணிகளை கொண்டு வரக்கூடிய சந்திமால் போன்றோருக்கான வாய்ப்பை கொடுத்து பார்த்திருக்கலாம். லசித் குரூஸ் புலை மிகச்சிறப்பான ஃபார்மில் இருக்கின்றார். ஒரு ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக அவரையும் முயன்று பார்த்திருக்கலாமோ என்று சொல்லி ஒரு எண்ணம் வருகிறது. அதே போல இன்னொரு பக்கம் சொனால் டி செல்வா டெஸ்ட் அணியில் அண்மையில் அறிமுகம் பெற்றுக் கொண்டவர். அவரும் ஒரு நாள் போட்டிகளுக்கு பயனுள்ள சகடுதுறை வீரராக இருப்பார். பவன் ரத்நாயக்கவுக்கு இந்த தொடரில் எங்கேயாவது ஒரு இடத்தில் வாய்ப்பு கிடைக்கும் என்பதை நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். இனி குசல் ஜனித் பெரேரா, நுவான் Thushara ஆகியோர் நீக்கப்பட்டிருக்கின்ற T20 சர்வதேச குழாம் இங்கிலாந்து அணிக்கு எதிரான 3 போட்டிகளுக்கு என்றுதான் இந்த குழாம் அறிவிக்கப்படுகிறது. உலக கிண்ணத்துக்கான குழாமாக இன்னும் உத்தியோகபூர்வமாக எந்த ஒரு அணியும் அறிவிக்கப்படவில்லை. இதுவும் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. ஆனால் இதுதான் இங்கிலாந்து அணிக்கு எதிராக ஆடப்போகின்ற 16 பேர் கொண்ட குழாம். தசுன் சாணக்கவின் தலைமையில் உபதலைவர் யாரும் இந்த குழாமுக்கும் அறிவிக்கப்படவில்லை. Pathum Nissanka, Kamil Mishara, Kusal Mendis, Dhananjaya de Silva, Charith Asalanka, Janith Liyanage, Kamindu Mendis, Wanindu Hasaranga, Dunith Wellalage, Maheesh Theekshana, Dushan Hemantha, Trevin Matthew, Dushmantha Chameera, Matheesha Pathirana, Eshan Malinga. இந்த குழாமை அவதானித்தால் உங்களுக்கு தெரியும், பாகிஸ்தான் அணிக்கு எதிராக ஆடிய 18 பேர் கொண்ட குழாமிலிருந்து 2 பேர் நீக்கப்பட்டிருக்கின்றார்கள் தவிர மற்றபடி 16 பேர் அப்படியே இருக்கின்றார்கள். எனவே தேர்வாளர்களின் மனதிலே ஒரு 15 பேர் கொண்ட குழாம் ஒன்று கிட்டத்தட்ட உருவாகிவிட்டது போல தெரிகிறது. இதிலிருந்து யாரோ ஒருவர் மட்டும்தான் நீக்கப்பட போகிறார். ஒரு பந்து வீச்சாளரா, ஒரு துடுப்பாட்ட வீரரா, அது மட்டும்தான் இப்போது கேள்வியாக இருக்கும். நாங்கள் எங்களுடைய ஊகங்களை தெரிவிக்கலாம். கமெண்ட்ஸாக நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடலாம். இன்னும் வெளியே யாராவது மிகச்சிறப்பான முறையில் ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒருவர் இந்த குழாமில் இடம்பெற்றிருக்கலாம் என்று நீங்கள் நினைத்தால் அவர்களது பெயரை இங்கே குறிப்பிடலாம். இல்லாவிட்டால் தேர்வாளர்கள் இதிலிருந்து யார் ஒருவரை நீக்கப் போகிறார் என்று பார்க்கலாம். நாங்கள் பெறுபவர்கள் அடுத்து வரப்போன்ற இங்கிலாந்து அணிக்கு எதிரான போட்டியின் பெறுபவர்களின் அடிப்படையில் இந்த விடயங்களை அவதானித்திருப்போம்.